Akilam உறவுகளுக்கு வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஆபத்து குறித்து மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாளை திறக்கப்படவுள்ள பாடசாலைகள் தொடர்பான விவரம். பத்து அடி உயரத்திற்கு பாய்ந்து வந்த வெள்ளம், மாணவியின் துணிச்சலான செயல். கனடா செல்லச் சென்ற யாழ்ப்பாண இளைஞன் கட்டுநாயக்காவில் கைது. நாடாளுமன்ற உறுப்பினர் மீது தாக்குதல், மஹிந்தானந்த பாராளுமன்ற உறுப்பினர் கைது. கொத்துரொட்டி உள்ளிட்ட சில உணவுப் பொருட்களின் விலை குறைப்பு. இலங்கையில் கால்பதிக்கும் ஆஸ்திரேலியா நிறுவனம். யாழில் பெண் ஒருவரை அச்சுறுத்தி பணம் பறித்த போலீசார். மாணவனுக்கு தீ வைத்த சந்தேக நபர் சிறையிலிருந்து தப்பியோட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். களுகங்கை பகுதிக்கு விடுக்கப்பட்டுள்ள வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. களுகங்கையை சுற்றியுள்ள தாழ்நில மக்கள் இது குறித்து அவதானமாக இருக்க வேண்டும். இதற்கிடையில் கிங் மற்றும் நில்வலா ஆறுகள் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு நிலையில் உள்ளது. அத்தனகல ஓயாவை சூழவுள்ள தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு காரணமாக விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்பு அடுத்த நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன திணைக்களம் அறிக்கையொன்றை விடுத்து இதனை தெரிவித்துள்ளது. அத்தனகல ஓயாவில் தற்போது ஏற்பட்டுள்ள வெள்ள நிலைமை படிப்படியாக தாழ்வான பகுதிகளில் அதிகரித்து வருவதாக அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கம்பஹா, ஜாயல, கட்டான, வத்தலை, மினுவாங்கொட ஆகிய பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட தாழ்நில மக்கள் இவ்விடயத்தில் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டுமென நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. ஏனைய ஆறுகளின் நீர்மட்டம் படிப்படியாக குறைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் நாளை ஆரம்பமாகும் என தென் மாகாண கல்வி செயலாளர் தெரிவித்துள்ளார். மேலும் தற்போது வெள்ள அச்சுறுத்தலுக்குள்ளாகி இடம்பெயர் முகாம்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகளுக்கு இது தொடர்பில்லை எனவும் செயலாளர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக தென் மாகாணத்தின் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் கடந்த நான்கு மற்றும் ஐந்தாம் திகதிகளில் விடுமுறை வழங்கப்படுவதாக கல்வி அமைச்சு தெரிவித்திருந்தது. இந்நிலையில் தற்போது காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை ஆரம்பமாகும் என தெரிவித்துள்ளார். பாதுக்கை வக இரிதாபுல பிரதேசத்தில் பெரும் வெள்ளத்தில் நீந்தி இரண்டு உயிர்களை காப்பாற்றிய பாடசாலை மாணவி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. பத்து அடி உயரத்துக்கு பாய்ந்து வந்த வெள்ளத்தில் தத்தளித்த தம்பதியை குறித்த மாணவி துணிந்து வெள்ளத்தில் சென்று காப்பாற்றியுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பதினேழு வயதான சரித்மா ஜீனேந்திரி மா எட்டிபே என்ற மாணவியான அவர் பாதுகை ஸ்ரீபேரத்ன வித்யாலயத்தில் கல்வி கற்றி வருகிறார். கடந்த சில நாட்களாக நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கடுமழையால் பெருவெள்ளம் ஏற்பட்டிருந்தது. இரிதாபல பிரதேசத்திற்கு அருகில் பாய்ந்து செல்லும் வாக் ஓயாவின் நீர்மட்டம் திடீரென அதிகரித்து வெள்ளமாக மாறியது. நள்ளிரவில் திடீரென ஏற்பட்ட இந்த வெள்ளத்தால் பலர் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உயரமான இடங்களுக்கு ஓடி சென்றனர். குறுகிய நேரத்தில் சுமார் பத்து அடி உயரத்திற்கு வெள்ளம் உருவானதை இதற்கு காரணமாகும். சரித்மாவின் பாட்டியும் தாத்தாவும் வீட்டின் பின்புறம் உள்ள மலைக்கு ஓடி சென்று தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொண்ட நிலையில் வீட்டில் ஜன்னல் வழியாக சரித்மா வெளியேற முற்பட்ட போது தம்மை காப்பாற்றுமாறு அலறல் சத்தம் கேட்டுள்ளது. உடனடியாக செயல்பட்ட சரித்மா அருகிலிருந்த கட்டிடத்திற்கு சென்று பிளாஸ்டிக் கயிற்றை கொண்டு வந்து நீந்தி அவர்களை நோக்கி சென்று கதறி அழுத கணவன் மனைவியை கயிற்றின் உதவியுடன் மூன்று மாடி கட்டிடத்தின் மேல் தளத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். சரித்மா ஜீனேந்திரவின் பெற்றோர் இருவரும் வேலை நிமித்தமாக கொழும்பில் தங்கியுள்ளதால் அவரும் அவரது சகோதரரும் பாட்டி மற்றும் தாத்தாவுடன் வசித்து வருகின்றனர். எதிர்நிலையில் இரண்டு உயிர்களை காப்பாற்றிய மாணவியின் துணிச்சலான செயலுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது. வேறு ஒருவருக்கு சொந்தமான கடவுச்சீட்டை பயன்படுத்தி செல்லுபடியாகும் விசாவின் மூலம் கனடாவுக்கு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த இளைஞனை குடிவரவு அதிகாரிகள் குழுவொன்று கைது செய்துள்ளது. அவர் யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய இளைஞன் என தெரிவிக்கப்படுகின்றது. விமான அனுமதியை முடித்துவிட்டு குடிவரவு நிலையத்திற்கு வந்து அங்கு பணிபுரியும் குடிவரவு அதிகாரிகளிடம் கடவுச்சீட்டை வழங்கினார். கடவுச்சீட்டில் உள்ள புகைப்படத்திற்கும் அவரது புகைப்படத்திற்கும் வித்தியாசம் காணப்பட்டதால் இந்த கடவுச்சீட்டை பற்றிய மேலதிக தகவல்களை கண்டறியும் வகையில் குடிவரவு திணைக்களத்தின் கணினி அமைப்பில் கடவுச்சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்கள் உள்ளிடப்பட்டுள்ளன. இந்த கடவுச்சீட்டை வைத்திருப்பவர் நாட்டை விட்டு வெளியேற திருகோணமலை நீதிமன்றம் தடை விதித்துள்ளமை தெரியவந்துள்ளது. சக நாடாளுமன்ற உறுப்பினரை தாக்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே கைது செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சக நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ஷ தற்போது இராணுவ வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதால் அதற்கு இரும்பு தகடு பொருத்தும் அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அவரது மகன் கோட்டை காவல்துறையில் முறைப்பாடு வழங்கியுள்ளார். கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கமைய சட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். கொத்து ரொட்டி மற்றும் உணவுப் பொதிகள் உள்ளிட்ட சில உணவகங்கள் சார்ந்த பொருட்களின் விலைகள் குறைக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விலை குறைப்பு நாடளாவிய ரீதியில் இன்று இரவு முதல் நடைமுறைக்கு வர உள்ளதாக உணவக உரிமையாளர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி கொத்து ரொட்டி மற்றும் உணவுப் பொதிகளின் விலை இருபத்தைந்து ரூபாவினாலும் முட்டை ரொட்டி பத்து ரூபாவினாலும் லட்டு ஐந்து ரூபாவினாலும் குறைக்கப்பட உள்ளன.
இலங்கையில் தனது எரிபொருள் விநியோக செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாக ஆஸ்திரேலியாவின் யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனம் அறிவித்துள்ளது. லங்கா பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் ஊடாக ஜூலை மாத இறுதி அல்லது ஆகஸ்ட் மாத ஆரம்பத்தில் தமது செயற்பாடுகளை ஆரம்பிக்க உள்ளதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போதுள்ள நூற்று ஐம்பது எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் உள்ளடங்களாக ஐம்பதிற்கும் மேற்பட்ட புதிய எரிபொருள் நிரப்பு நிலையங்களை அமைக்க உள்ளதாகவும் நிறுவனம் அறிவித்துள்ளது. மேலும் இந்த திட்டத்திற்காக ஆஸ்திரேலியாவின் யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனம் சுமார் முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்துள்ளது. யாழ்ப்பாணம் பொன்னாலை மேற்கில் குழாய்க்கிணறு வெட்டிய பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றை அச்சுறுத்தும் போலீசார் பணம் பெற்ற சம்பவம் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிணறு வெட்டி அனுமதி பெற்றுக்கொள்ளவில்லை என கூறி போலீசார் எட்டாயிரம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் தற்போது கல்வி பொதுத்தராதர உயர்தரத்தில் கற்றுக்கொண்டிருக்கும் மாணவன் பகுதி நேர தொழிலுக்கு சென்று சேகரித்த பணத்தில் குழாய் கிணறு ஒன்றை வெட்டியுள்ளார். குழாய் கிணறு வெட்டி கொண்டிருந்த போது முச்சக்கர வண்டி ஒன்றில் சென்ற போலீசார் அனுமதி பெறாமல் குழாய் கிணறு வெட்டுவதாக தங்களுக்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது என கூறியுள்ளார். அத்தோடு கிணறு வெட்டுவதற்காக வந்தவர்களின் கருவிகளை கொண்டு செல்லப்போவதாக மிரட்டி பணம் தந்தால் எதுவும் செய்யாமல் விட்டுச் செல்வதாக குறித்த குடும்பத்தினரை அச்சுறுத்தியுள்ளனர். செய்வதறியாது திகைத்து நின்ற மேற்படி குடும்பம் அனுமதி பெற வேண்டும் என்ற விடயம் தமக்கு தெரியாது எனவும் தமது கஷ்ட நிலைக்கும் போலீசாருக்கும் எடுத்து கூறினர். அவரின் கருத்தை செவிமடுக்காத போலீசார் எட்டாயிரம் ரூபாய் பணத்தை பறித்து கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சட்டம் ஒழுங்கை பேண வேண்டிய போலீசார் இவ்வாறு வறுமையில் வாடும் குடும்பத்திடம் பணம் பறித்து சென்ற சம்பவம் விசனத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பல்லேகல தும்புர சிறைச்சாலையில் உள்ள கைதி ஒருவர் சுகயீனம் காரணமாக கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பில் வைத்திய சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிறைச்சாலை அதிகாரிகளிடமிருந்து தப்பிச் சென்றதாக பல்லேகல காவல்துறையில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பாடசாலை மாணவன் ஒருவருக்கு தீ வைத்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கண்டி தன்னைகும்புர பிரதேசத்தைச் சேர்ந்த மலித் நிசன்சலா சஞ்சீவ் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கண்டி அம்பிட்டிய பல்லேகம பிரதேசத்தைச் சேர்ந்த மாணவர் ஒருவரே இதில் பலத்த தீக்காயங்களுக்குள்ளாகி கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அதேவேளை இலங்கையில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் மீது பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். சந்தேக நபரை மீண்டும் கைது செய்ய காவல்துறையினர் கூட்டு நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளனர். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.